இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணிடுறாங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காக. உருவத்தை பார்த்து எப்போவுமே எடை போடக்கூடாது. கம்பியே மறைக்கிற அளவுக்கு அந்த உரிக்காத தேங்காவோட சைஸ் இருக்குது. ஆனால் உரிச்சதுக்கு அப்புறம் அந்த தேங்காவோட சைஸை மட்டும் நீங்கள் பாருங்கள். உள்ளங்கை அளவு கூட அந்த தேங்காவோட சைஸ் இல்லை. நம்ம ஒரு உருவத்தை பார்த்து அசால்ட்டாக எடை போட்டுடலாம். ஆனால் உள்ளே என்ன இருக்குன்னு நம்மளுக்கு சத்தியமாக தெரியாது. வெளி தோற்றங்கிறது எல்லாத்தையும் ஏமாத்துறதுக்கு மட்டுமே தவிர உள்ளத்தை வச்சு தான் எதனாலும் கணிக்கலாம். அதே மாதிரி தான் இந்த தேங்காய் உரிக்காத சைஸில் இவ்வளோ பெருசாக இருந்துச்சு. உரிச்சதுக்கப்புறம் உள்ளங்கை சைஸ் கூட அந்த தேங்காய் இல்லை. கடைசியில் அந்த தேங்காய்க்குள்ளே என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம உடச்சே பார்த்துருவோம். இதை விட பெரிய ஏமாற்றம் எதுவுமே இல்லை. உருவம் தான் பெருசாக இருக்குது, அதை நம்பி வாங்கிட்டு போனால் உள்ளே இப்படி தான் நடக்கும். உருவம் சிறுசாக இருக்கும், ஆனால் அதை நம்பிட்டு போனால் உள்ளே பெருசாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. எனக்கு மறக்காமல் சப்போர்ட்டும் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் யாராச்சும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க.